துறையினுடைய அமைச்சராக தமிழ்நாடு முழுவதும் இது போல பல்வேறு பகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வுப் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையிலே திருவள்ளூர் தொகுதி என்பது கிட்டத்தட்ட இந்த இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் இரநூத்தி நாலாவது தொகுதியாக இன்றைக்கு திருவள்ளூர் தொகுதிக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் விஜி ராஜேந்திரன் அவருடைய தொகுதியில் இன்றைக்கு இந்த ஆய்வுப் பணிகளை பார்த்துருக்கோம். ஏற்கனவே நகராட்சி பள்ளி நேரடியாக அந்த இடத்துல அந்த கோயில் பக்கத்தில் இருக்கின்ற அந்த நகராட்சி பள்ளி போய் பார்த்தோம். ரா ராஜாஜி சாலையில் இருக்கின்ற அந்த பள்ளிக்கூடத்தை பார்த்தோம். ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்டில் கட்டப்பட்ட பள்ளிக்கூடம், ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை தான் அந்த கட்டிடங்கள் இருந்ததை பார்க்க முடிந்தது. ஆனால் அதை நாங்கள் ஆய்வு செய்வதற்கு முன்பாகவே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அதை ஆய்வு செய்து அதற்கு மாற்று இடத்தையும் உடனடியாக இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து கிரவுண்டில் இங்கே இடத்த முக்கியமான இடத்துல ஒரு இடத்தையும் பார்த்து அதற்கு தன்னுடைய சொந்த எம்எல்ஏ நிதியிலிருந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாயை ஒதுக்கீடு செய்து அதற்கான கட்டிடங்களை ஆரம்பித்திருக்கிறார். இது இல்லாமல் நகராட்சியை சார்ந்திருக்கின்ற அந்த நிதியும் வைத்துக்கொண்டு எஸ்டிமேட் வந்து ரெண்டரை கோடி ரெண்டு ரெண்டு ஐம்பதுன்னு ஆரம்பித்தோம், ரெண்டு தொண்ணூறுன்னு ஆரம்பித்தோம், இன்னும் ஒரு ஐந்து கோடி ரூபாய் தேவைப்படும் என்று நம்முடைய மாண்புமிகு மாசு அமைச்சரிடம் அதை அவர் எடுத்து சொல்லியிருக்கார். அவரும் கண்டிப்பாக அது பள்ளிக்கூடம் என்று வரும்போது உடனடியாக தருகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த வேலையெல்லாம் முடிந்து அடுத்த கல்வியாண்டில் அங்கே இருக்கின்ற பள்ளிக்கூடத்தை இந்த புது கட்டிடத்தில் திறந்து வைப்பதற்கான பணிகளை நகராட்சி நிர்வாகம், நகராட்சியினுடைய ஆணையர்லாம் வந்திருக்காங்க, அதே மாதிரி நம்முடைய சேர்மன்லாம் வந்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து இதை மிக விரைவாக இதை கட்டித் தருவதற்கான முனைப்பில் இருக்கிறதை என்னால் கண்கூடாக பார்க்க முடிகின்றது. ஆக அந்த வகையில் அங்கே இருக்கின்ற பள்ளி மாணவர்களுக்கு ஒரு ஒரு அட்லீஸ்ட் விளையாடுறதுக்கு ஒரு ப்ளே ப்ளே கிரவுண்ட்னாச்சும் கிடைக்குங்கிற அளவிற்கான ஒரு கட்டிடமாக இது வருது. எலிவேஷன் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கின்றது. இது முடிந்ததுக்கு பிறகு இதை தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுடைய நகராட்சியை சொல்லி இந்த நகராட்சியில் கட்டியிருக்கின்றது போன்ற ஒரு மாடல் நாமும் கட்ட வேண்டும் என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு எலிவேஷனாக இதை பார்க்க முடிகின்றது. கண்டிப்பாக இது முடிந்து வரும்பொழுது இதை திறப்பதற்கு நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சரை அழைத்து வர வேண்டும் என்கின்ற ஆசை எங்களுக்கெல்லாம் இருக்கின்றது. கண்டிப்பாக அவரிடமும் தேதியை பெற்று அவர் கையாலேயே இதை திறந்து வைப்பதற்கான பணியை நாங்கள் ஈடுபட்டுகின்றோம்.
ஆனா இப்போ துணை முதல்வராக
ஆனா இப்போ சனிக்கிழமையில இருந்து காலாண்டு தேர்வு விடுமுறை விடப்பட்டிருக்கு. ஆனா இந்த நிலையில நம்ம திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு பகுதியில ஒரு தனியார் பள்ளி விவேகானந்த வித்யாலயா என்ற பள்ளி வந்து மூன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு தேர்வு வச்சிருக்காங்க. அந்த பள்ளிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா?
ஏற்கனவே நம்ம சர்க்குலர்ஸ் கொடுத்துருக்குறோம். பொதுவாக அந்த மாதிரி ஹாலிடேஸ் அப்படிங்கிறது போது பிள்ளைங்களுக்கு மட்டும் இல்லை, டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே அவங்களை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கக்கூடிய ஒரு நாளாகத்தான் இருக்கும். பணி சுமையை கருதி பிள்ளைங்கள் டெய்லி வந்து படிக்கிற பிள்ளைகளை கருதி, ஆனால் அதையும் மீறி அதனால நம்ம சர்க்குலரே கொடுத்துருக்குறோம். அதே மீறி இந்த மாதிரி தனியார் பள்ளிகள் அங்கே வரும்பொழுது அங்கே இருக்கின்ற நம்ம டிஓஸ் மூலமாக, குறிப்பாக ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் டிஓஸ் மூலமாக நாங்கள் கருத்துக்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு தான் இருக்கின்றோம். அது வரும்போது அவங்களுக்கு உரிய அந்த அறிவுரையை நாங்கள் வழங்கி கொண்டு தான் இருக்கின்றோம்.
துணை முதல்வராக மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. அதை வந்து பாத்தீங்கன்னா ரசிகர் மன்ற தலைவராக இருந்து அதுல இருந்து நீங்க அவர் ஒரு ஆதரவாளராக இருக்கீங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
சீமண்ட தேவையில்லைங்க, நண்பனாக இருந்து அதற்கு பிறகு தான் ஒவ்வொன்றா நண்பனாக இருக்கும்பொழுது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதையும் தாண்டி கட்சியினோட தொண்டனாக நாங்கள் பெருமை அடைகின்றோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சக அமைச்சராக இருக்கும்பொழுது இன்றைக்கி எங்களுக்கான ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸராக அவர் இருக்கார். அதனால் இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இப்போ வரும்பொழுது கூட அவர் என்ன இன்றைக்கி துணை முதலமைச்சராகி அவர் முதல் ஆய்வுக் கூட்டத்துக்கு போகிறார். அதுக்கு நான் வாழ்த்து சொன்னேன். ஏன்னா புதுசாக ஆய்வுக் கூட்டம் பண்ணுறேன், நாங்கள் இல்லை துணை முதலமைச்சராக போகிறீங்க, அதுவும் சென்னையை சுற்றி இருக்கின்ற மழை காலத்திற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கு என்ன தேவையோ அதற்கான ஆய்வுக் கூட்டத்துக்கு போகிறீங்க, உள்ளபடியே எங்களுடைய வாழ்த்துக்கள்னு சொன்னபோது எங்கே இருக்கீங்கன்னு கேட்டால் சொன்னேன், இந்த மாதிரி ஆவடியை முடிச்சுட்டு திருத்தணியை முடிச்சுட்டு திருவள்ளூர் போயிட்டுருக்கேன் நான் அப்படின்னு. நான் ஆய்வுக் கூட்டத்துக்கு போகிறேன்னு சொன்னேன். அப்போ ஆய்வுக் கூட்டத்தை முடிச்சுட்டு மாலை சொல்லுங்கள் என்னென்ன பார்த்துட்டு வந்துருக்கீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அவரும் வேகம் எடுக்கிறார், அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்க வேண்டும் என்ற வகையில் நாங்கள் உழைக்கிறோம்.
பார்த்துருக்காங்க, நல்ல பதில் வரும்னு காத்திருக்காங்க.
துறையினோட அமைச்சராக நானே ரெண்டு முறை போய் பார்த்துட்டு வந்துட்டோம் அவங்கள முதலமைச்சர் சொல்லி. முதலமைச்சரே நேரடியாக போய் நம்முடைய இந்திய பிரதமரை போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. பதினஞ்சு நிமிஷம் பேச டைம் கொடுத்தாலும் நாற்பத்தைந்து நிமிடங்கள் பேசியிருக்கார்கள். தங்களுடைய கருத்துக்களை நீங்களே அந்த மெமரண்டம்லாம் பார்த்துருப்பீங்க, என்ன நம்முடைய பிரதமருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதை நாங்களும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம்.